குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன் ஜெயலட்சுமி ஸ்ரீராம். இன்னைக்கு சூரிய கிரகம் மற்ற கிரகங்களுடன் இணையும் பொழுது எந்த விதமான பலாபலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அரசு கிரகம், ராஜ கிரகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சூரியன் ஆத்மகாரகன். அரசியல், செல்வாக்கு, அதிகாரம், ஆத்மா போன்ற விஷயங்களுடைய காரகத்துவங்களை உடையவன் இந்த சூரியன். இந்த சூரியனுடன் மற்ற எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் ஒளி மங்கித்தான் தெரியும். என்றாலும் எத்தனை பாகைக்குள் மற்ற கிரகங்களின் சேர்க்கை இருக்கிறது என்பதை பொறுத்துதான் மற்ற கிரகங்கள் அஸ்தங்கதம் அடைந்து விட்டதா இல்லையா, அல்லது அவற்றிற்கு பரிபூரண பிரகாசிக்கும் ஒரு திறமை இருக்கின்றதா என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்படிப்பட்ட பெரிய ஒரு அதிகாரத்தை உடைய ஒரு கௌரவ ராஜகிரகமான இந்த சூரியனுடன் ராகு கேது சேரும் பொழுது இந்த சூரியன் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுவான். இந்த சூரியனையே ஒளி மங்கி ஒளியற்றவனாக்கி ஒன்றும் இல்லாதவன் ஆக்கக்கூடிய அந்த பவர் ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களுக்கும் இருக்கிறது. மொத்தமே நவகிரகங்கள் 9 அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த 9 கிரகங்களுமே தன்னுடைய சொந்த வீட்டிலோ, உச்ச வீட்டிலோ, ஆட்சி வீட்டிலோ, சுபர் வீட்டிலோ, பாபர் வீட்டிலோ, சமர் வீட்டிலோ அமர்ந்திருந்தால் அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரு மாதிரியாக இருக்கும். இதே கிரகங்கள் வேறு சில கிரகங்களுடன் சேர்ந்து கூட்டாக ஒரு வீட்டிலே இருந்தால் அந்த ஜாதகருடைய பலன்கள் வேறு வேறு விதமாக மாறுபடும். அந்த கூட்டாக இருக்கும் பொழுது எந்தெந்த கிரகம் யாருடன் சேர்கிறது என்பதை பொறுத்தும், எத்தனை பாகையிலே அது அஸ்தங்கதம் அடைகிறது என்பதை பொறுத்தும் இந்த பலன்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். அந்த வரிசையிலே நாம் இனி ஒவ்வொரு கிரகமாக சூரியனுடன் சேரும் பொழுது என்ன நடக்கும் என்பதை பற்றி பார்த்துக் கொள்ளலாம். இங்கு சூரிய பகவானை மெயின் கிரகமாக வைத்துக் கொள்வோம். இந்த சூரியனுடன் சேர்ந்து மற்ற கிரகங்கள் இணையும் பொழுது நமக்கு எந்த விதமான பலாபலன்களை கொடுக்கிறது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். சூரியனுடன் சந்திரன் இணையும் பொழுது என்ன நடக்கும் என்று பார்த்தால், சூரியனை பொறுத்தவரை அது ஒரு கணவன் என்று ஜாதக அலங்கார நூல் கூறுகிறது. அப்படிப்பட்டால் சந்திரனை மனைவி ஸ்தானத்தில் வைத்திருக்கிறது. இப்பொழுது இந்த சந்திரன் சூரியனுடன் இணையும் பொழுது தன்னுடைய சுய பலத்தை இழந்து, தன்னுடைய சுயத்தை இழந்து, தன்னுடைய ஒளியை இழந்து, தான் ஒன்றுமே இல்லாமல் பூஜ்யமாகி சூரியனுடன் இரண்டர கலந்து இணைந்து விடுவதாக தான் இந்த ஜாதக அலங்கார நூல் கூறுகிறது.
சூரியன் என்பது நம்மளுடைய ஆத்மா, நம்மளுடைய அறிவு, நம்முடைய ஈகோ, நம்முடைய பர்சனாலிட்டி, நம்முடைய அகங்காரம், நம்முடைய உயர்வு, நம்முடைய அந்தஸ்து, நம்முடைய கௌரவம், இவையெல்லாமே சூரியனை குறிக்கக்கூடிய காரகத்துவங்கள். சந்திரன் என்று வரும் பொழுது நம்முடைய மனம், நம்முடைய உணர்வுகள், நம்முடைய மனசாட்சி, நம்முடைய சமூக அந்தஸ்து, நம்முடைய தாய், நம் தாயின் ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய பெண்கள் ஆகியவற்றை குறிப்பது இந்த சந்திரன். இந்த இரண்டு கிரகங்களும் இணையும் பொழுதுதான் அமாவாசை ஏற்படுகிறது. சூரியன் சந்திரன் இரண்டும் சேரும் பொழுது அமாவாசை ஏற்படுகிறது என்று நம் எல்லோருக்குமே தெரியும். அமாவாசைக்கு பிறகு சந்திரன் சிறிது சிறிதாக தன் ஒளியை மீண்டும் பெற்று கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டே வருவான். இந்த இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது இந்த ஜாதகருடைய ஈகோ சொல்லும் விஷயங்களை மனம் ஒத்துக்கொள்ளாது, இவர்களது மனது சொல்லும் விஷயத்தை இவர்களுடைய ஈகோ ஏற்றுக்கொள்ளாது. இந்த ஒரு ஈகோ கிளாஷிலேயே இவர்கள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருப்பார்கள். இந்த ஜாதகர் மிக மிக புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். எந்த அளவு எந்த பாகையிலே இந்த சூரிய சந்திரர்கள் இணைவு நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மிக குறைந்த பாகையிலே இந்த இணைவு ஏற்பட்டால் சந்திரன் தன்னுடைய சுயத்தை இழந்து தனக்கு ஒன்றுமே இல்லாமல் ஒரு பூஜ்ஜியமாக மாறிவிடும். இதன் மூலமாக சந்திரனுக்கு அதனுடைய எந்த ஒரு ஆசையையும் நிறைவேற்றிக் கொள்ள முடியாமல் போய்விடும். இப்படிப்பட்டவர்கள் ஒரு இன்ட்ரோவர்ட்டாக மாறிவிடுவார்கள். தொட்டாற் சுருங்கிகளாக இருப்பார்கள். யாருடனும் கலந்து மனது விட்டு பழக மாட்டார்கள். எல்லோரிடமிருந்தும் ஒதுங்கி வாழ்வார்கள். மொத்தத்தில் சிந்திக்கும் குணத்தை முற்றிலுமாக இழந்து இவர்கள் தனக்குள்ளேயே சுருங்கி ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இந்த இணைவானது எத்தனை பாகைக்குள்ளே இருக்கிறதோ அதை பொறுத்துதான் இவர்களுடைய காரகத்துவங்கள் செயல்படுமா படாதா என்பதை பற்றி நாம் முடிவு பண்ண முடியும். மிக குறைந்த பாகையிலே இந்த இணைவு அமைந்திருந்தால் சந்திரன் சூரியனுக்குள்ளே ஒடுங்கி போவான். கூடிய விரைவிலே நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.